ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் 54. எனக்கு குருவோ உத்தரவோ கிடையாது. நான் தனிப்பட்ட பகுதியோ சுய விருப்பத்துடன் நடப்பதும் இல்லை. நான் ஆகாசத்தைப் போல தூய்மையான, பிரிக்க முடியாத, உடலற்று பறந்து விரிந்தவன் என்பதை தெரிந்து கொள். அப்படியே இருக்கும் பிரம்மத்தினுள் எதை கற்பிக்க முடியும் அல்லது கற்றுக்கொள்ள முடியும்? யாருக்கு கற்றுக் கொடுப்பது? கற்றுக் கொடுப்பதற்கு அவர்கள் யார்? காற்று வீசும் போதும் அலைகள் வந்து மோதும் போதும் பிரம்மமே தன் போதனைகளை நமக்கு அளிக்கின்றது. நடப்பவை அனைத்தையும் பிரம்மத்தின் செயல்பாடுகள் என்று நோக்கும் படிப்பினையை பெற்றுக்கொண்டால் படிப்படியாக நம் உடல், மனது மற்றும் பேச்சு ஆகியவை பிரம்மத்துடன் கலந்துவிடும். ஒன்று அனைத்துமே நமக்கு பிரம்மத்தின் போதனைகளாக தெரியும், அல்லது எதுவுமே இல்லை என்பது போல தெரியும். முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் 55. நீ தூய்மையானவன், உடல் மற்றும் மனம் அற்றவன். நீ எந்தவித கட்டுப்பாடுகளுடனும் இல்லை. நான் பிரம்மம், நான் தான் அது என்று சொல்வதற்கு எந்தவித தயக்கமும் கொள்ளாதே. உண்மையில் நாம் அனைவரும் பிரம்மம்தான். ஆனால் அதை நாம் வரையறுக்கப்பட்ட கருத்தியல் கொண்ட மனதிலால் உறுதிப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் அப்போது நாம் இவை அனைத்தும் என்னுடைய எண்ணங்கள் என்பதில் உறுதியாக இருப்போம். நான் என்னும் வரையறுக்கப்பட்ட உணர்ச்சிகளை நாம் நிர்மூலமாக்காதவரை நாம் நம்மை பிரம்மம் என்று பிரகடனப்படுத்திக் கொள்ள முடியாது. மேலும் நாம் அதை உணரவும் இல்லை. பிரம்மத்தை மூடியுள்ள பல்வேறு பொய் அடுக்குகளை தகர்த்தெறிந்தால் மட்டுமே நம் உண்மையான அடையாளமான பிரம்மத்தை நம்மால் கண்டு உணர முடியும். இதை சாத்தியமாக்க வேண்டுமானால் உருவத்துடன் கூடிய படைப்புகள் மீதான நம் கவனத்தை விலக்க வேண்டும். நாம் நம் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே நம்மை சுற்றியுள்ள வஸ்துக்கள் மீது விருப்பு அல்லது வெறுப்புகளை உண்டாக்கி கொள்ளாமல் இருக்க வேண்டும். நாம் நம்மை எப்போது வெறுமையான ஒன்றாக உணர்ந்து கொள்ள துவங்குகிறோமோ அப்போது பிரம்மத்தின் இருப்பிடத்தை நோக்கி பயணிக்க தொடங்குவோம். முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் 56.
ஏ மனமே, ஏன் அழுகிறாய்? நீதான் பிரம்மத்துடன் ஐக்கியமாகி இருக்கும் பிரம்மம். என் குழந்தாய், அனைத்தையும் உன்னை விட்டு விலக்கிவிட்டு அத்வைதம் என்னும் தெய்வீக அமிர்தத்தை பருகு. வரையறுக்கப்பட்ட மனது அதில் பொதிந்திருக்கும் எந்தவித நிபந்தனைகளும் இல்லாத விழிப்புணர்வு தன்மையின் சக்தியை உணர்ந்து கொள்ளாமல் அதை அழுவதற்கும் வருத்தப்படுவதற்கும் மட்டும் பயன்படுத்திக் கொள்கிறது. நாம் துவைத எண்ணங்களில் நம் கவனத்தை முழுமையாக செலுத்தும் வரை துவைத மனம்தான் உண்மையானது என்கிற கருத்தை நாம் உறுதிப்படுத்துகிறோம். அவ்வாறே தொடர்ந்தால் நம் மனது வழி நிறைந்த சிக்கலான கடலில் மாட்டி தவித்துக் கொண்டிருக்கும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.